சரி வாங்க உங்க இஷ்டம் என்ன என்ன கேள்வி கேட்டு நாளுக்கு முன்னாடி பாராட்டு சொன்னேன் பரவாயில்ல இவ்வளவு சீக்கிரமா இத வந்து ஒர்க் பண்றீங்கன்னு சொன்னேன் அப்ப இது இந்த விஷயமா கேட்டாங்க ஆமா நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலோ கம்ப்ளைண்ட் என்ன இன்வெஸ்டிகேட் அவங்க பண்றதுக்கு எதுவும் கிடையாது

மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு we are not helpless women we are strong women நாங்க கரெக்ட்டா நாங்க ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமூகாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்ட்டுக்கும் தேர் should be a protection ஏன்னா இன்னைக்கு ஏரா மாறி போயிடுச்சு எங்கயோ இருக்கிற ஒரு கேமரால ஒரு சிசிடிவில இருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க அத பத்தி எழுதுறீங்க கரெக்ட்டா சோ இப்போ இருக்க ஏரால பிளீஸ் இதெல்லாம் இருக்கு உங்க பாதுகாப்பு நீங்க கரெக்ட் பண்ணிக்கீங்க இப்ப நான் ப்ரொடியூசர் கான்செர்ட் போனா நான் எக்ரி பண்ணி கேக்குறேன் இல்ல இதுல நாங்க என்னென்ன பத்திரமா பாத்துக்கணும் ஐயோ நீங்க இந்த மாதிரி எல்லாம் இருபது வருஷத்துக்கு ரைட்ஸ் கொடுக்காதீங்க மூணு வருஷம் கொடுங்க அந்த மாதிரி எவ்வளவு ஐடியா சொல்ல போகுது இதுவும் பெண்களுக்கு நீங்க வர ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா ஒரு கமிட்டி இருந்தா அது நடிகர் சங்கத்துல நான் நாசர் கிட்ட சொன்னது வந்து கீப் அ ஸ்ட்ராங் கமிட்டி ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ

யார் இத காட்டுறதுக்குல நீங்க கன்டினியூஸ் கேட்குங்க தேங்க் யூ நெக்ஸ்ட் madam ஒரு குளோட சின்னக் கதை குரூப்ல வந்து எல்லா நடிகையும் நீங்க என்ன பண்றீங்க நம்ம சரி சொல்லுங்க ஒரு சின்னக் கதை குரூப்ல வந்து எல்லாரும் என்னுடைய படgroupby பயன்படுத்தலாம் எல்லா நடிகையும் சொல்றாங்க அப்படியே ஒரு பெரியக் கிரையில யார் பொறுப்பெடுத்து அப்போ பாதுகாக்கனும் ப்ரொデューசர் அந்த சினிமா பண்றாங்க இப்போ இருக்க சாலக்கட்டம் வந்து நான்

பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்ஸஸ் அடுத்த ஆர்டிஸ்ட்டு இருக்கு செகண்ட் கிரேட ஆர்ட்டிஸ்ட்டுக்கு கிரேடட் சொன்னா இங்க ஒரு கேரக்டர் பண்றவங்க இப்போ ஹீரோனா எல்லாரும் விடணிச்சு எங்களை கவுனிட் பண்ணாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகாப்பு பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூஸ் இது நான் ப்ரொடியூஸ் கவுன்செப்டி சொல்லியிருக்கேன் நீங்க வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஜாய்கெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேர்வாஸ் வந்து ப்ரொடெக்டடா இருக்கோ இதெல்லாம் பார்க்க வேண்டியது ப்ரொடக்ஷன் ஸோ அங்க ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்க வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பதில் இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்கு எனக்கு தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டிருக்காங்க குடும்பத்தை பார்த்துக்கணும் குழந்தைய பாத்துக்கணும் எவ்வளவு விஷயத்தை சுமந்திருத்திருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலையும் நான் சொல்றேன் ஒரு ஒருத்தவர் இல்லை அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் நீ இல்லாட்டி பெரிய ஷெஃபா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுனது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனில யூ ஹேவ் அச் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஹெச்ஆர்ட் டிபார்ட்மெண்ட் நம்ம உருவாக்கணும் வித் பிரஸ்வதி பீப்பிள் பண்ணட்டும் அதுக்கு இங்க ஏதாவது அறிகுறிகள் அவர் கேட்டா நான் சொல்லுவேன் மேடம் நீங்க சொன்ன மாதிரி வந்து நீங்க எது பண்றீங்க சரி ஆ சுபாஷ் फ्रॉम ரெட் பிக்ஸ் எங்க ரெட் பிக்ஸ் ஓகே நீங்க சொன்ன மாதிரி வந்து தண்டன கிடைக்குத கிடைக்கல கமிட்டி போறாங்க போறலன்றது வேற பட் வந்து இங்க பேசிக்கா ஒரு மைண்ட் செட்டே வந்து நிறைய பேர் ப்ராப்ளமா தான் இப்போ வந்து ஜெனரலா ஐ திங்க் இந்த காலத்துல நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு மைண்ட் செட்டே வாங்க இந்த காலத்துல ஜெனரேஷன் மோட்டல் மேடம்

நான் கேரக்டர்ஸ் பண்றதுனால நான் அதை பார்க்கலையா எனக்கு தெரியல பட் பட்லா வந்து ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து யாராவது வந்து இருப்பாங்க அந்த தனியாக உட்காந்தா அவங்க ஒரு மாதிரியா பேசுறேன் யார் நான் இருக்க தான் அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்துருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சிட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணாரு அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தைரியம் செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டு பிடிச்சி சொல்லிச்சு எனக்கு பாஷை தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேக்குறோம் அதை கரெக்ட் பண்றோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லயோ வீடியோயோ போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ணுவோம் டிஸ்அப்பாயின்மென்ட் எனக்கு என்னன்னா நிறைய வந்து தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பார்த்திருக்கேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேல தூக்கி வச்சு கொண்டாடிருக்கேன் மேல தூக்கி வச்சு நீங்க கொண்டாடி அப்ப எங்க ஹீரோஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குல்ல எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு நாங்க இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கோம் எனக்கு அதுதான் எனக்கு ஃபெயிலியர் ஆகுது இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அந்த இங்க ஸ்பேஸ்ல உட்கார்ந்துருக்காங்க இந்த பக்கம் பார்த்தா ஒரு கமலா ஹாரிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கு ரன் பண்றாங்க நாங்க இன்னும் இந்த மாதிரி கேவலமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கோம் ஐ திங்க் தட் இஸ் அ ஃபெயிலியர் இன் சொசைட்டி அண்ட் ஃபார்

இது சொன்னா இது நான் என்ன என்ன பதில் சொன்ன ஒண்ணும் சொல்ல வேண்டாம் நான் இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக எல்லாருடைய உட்கார்ந்து நான் சரியாக செயல்படுவேன் ஒரு வார்த்தை அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம் தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் இருக்கிற பெண்கள் அவங்க பெரிய நடிகைகள்ல யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதா நான் எங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலன்னு இல்லை அவங்க வந்து ஒரு பார்த்த அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையிலே சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப் கோர்ஸ் அது பாலிட்டிக்கலா அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் சங்கத்துல அவர் மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவரு அது இன்னும் அவனால அது ரீச் பண்ண தெரியல

எங்களுக்காக நீங்களும் குரல் கொடுங்களேன் சொசைட்டியை மாத்துக்காரி நான் ரொம்ப கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கேன் சொல்லுங்க தேங்க் யூ ஓகே